இப்போ சம்பளம் பொழுது கிளம்பி வெகு நேரம் ஆகி போச்சு, வாங்கடா போகலாம். செருப்பு தான் விட்டுட்டு வந்துட்டு நான். எப்படி கீரை பொறிக்கிறது அந்த படம் பார்ப்போம்.
கை சூப்பாக
அத்தா கடிக்குமா? நெருஞ்சி கீரை பொறிக்க வந்தாச்சு. நெருஞ்சி கீரை பொறிச்சிக்கலாம். நல்ல இளங்கீரையை பார்த்து பொறிச்சிக்கலாம். பாப்பா இளங்கீரையை பாப்பா நல்ல இளங்கீரையை பொறிக்க வேணும். நெருஞ்சி கீரை ஆணு பொண்ணு எல்லாமே சாப்பிட்லாம். இது கிடைக்காத பொருள் இல்லை, எங்கே போனாலும் எது வேணாலும் இருக்கும். மழை பெஞ்சா தான் இப்படி தலையை ஏன்னா முள்ளுக்கீரையை பறிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இது வந்து சிறுநீர் பிரச்சனைக்கு நம்ம நம்ம நல்லது. இதை சாப்பிட்டா சிறுநீர் வந்து சட சட சடன்னு அதிகமாக இறங்கும். அதனால கிட்னியில் வந்து கல் பிரச்சனை வராது. இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா சிறுநீர் இறங்கும். ஏன்னா இந்த முள்ளுக்கீரையெல்லாம் பொறிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வந்தாங்க. இது நம்ம நம்ம நல்லது உடம்புக்கு. காலையில் டைமில் கொஞ்சம் பூ நல்லா வெடிக்கலை, நல்ல சூரிய மேலே வர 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 நல்லா வெடிச்சிக்கும். இந்த முள் தலை எல்லாமே சாப்பிடலாம், நல்லது. முன்ன வந்து இந்த பூவெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறதா இருந்தது. வெய்ய வர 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 நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சா பாப்பா நேராச்சு.
ஆ சரியா பொறிச்சிட்டு.
இந்த கீரையை எங்கள் காலத்தில் அப்பெல்லாம் பஞ்சம். இப்படி வேலை வெட்டிக்கு போனால் அப்படியே உருவி மடியில் போட்டுட்டு வருவோம். வீட்டில் போய் பிள்ளை குட்டி எல்லாம் சேர்ந்து பொரிப்போம். பொரித்து வணக்கி அப்போல்லாம் கம்மஞ்சோறு ஆக்குவோம். கம்பு குத்தி போட்டால் இத்த சோறு சோறு போட்டால் இம்மிட்டு கீரை போடுவோம். இது பஞ்சத்தை காப்பாற்றுனது இந்த கீரை. அந்த காலத்தில் இது பஞ்சத்தை காப்பாற்றுனது இந்த கீரை. சோத்துக்கு நம்ம பஞ்சம். அல்ல வேலைக்காட்டுக்கு போனால் அப்படியே கொடி கொடியாக உருவி போட்டுட்டு போயிடுவோம். அங்கே போய் தண்ணியில் நனைச்சி பிள்ளை குட்டி எல்லாம் சேர்ந்து உருவி பொடி பொடி அருவாமனையில் போட்டு அரிஞ்சு சட்டியில் போட்டு வேவிச்சு வணக்கி இத்த சோறு சோறு போட்டால் இவ்வளோ கீரை போடுவோம். இது பஞ்சத்தை காப்பாற்றுன கீரை இந்த கீரை நெருஞ்சி கீரை. அந்த பஞ்சத்தில் நாங்கள் இப்படியெல்லாம் சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து வைத்தியத்துக்கு கூட யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை. இதெல்லாம் நாங்கள் இதை தின்னுதான் நாங்கள் உயிர் வாழ்ந்த அன்னைக்கு.
ஐயா
ஓ போதும் பிரியா, போதும் போடா.
ஐயா ஆ
சரி,
சரி போகலாம். ஓரமாவா வண்டி வருது.
இந்த வருஷம் அத்தி மரம் காப்பு சரியில்லை. அது ஒரு நோய் வந்து காப்பே சரியில்லை அத்தி மரத்தில்.
ஆமாண்ணா, காய் நிறைய பிடிக்குமே, காய்
ஆ காய் அடியே கட்டி கட்டியாக இருக்கு, காப்பே சரியில்லை. அதுக்கு ஒரு பூச்சி வந்து இப்படி ஆகி போச்சு. இப்படி ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு காய் தான் வச்சுக்குது. அவத்த வயலில் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா காப்பு சரியில்லை. இந்த மாதிரி காய்ச்சாலும் காய்க்குங்கன்னு இந்த மாதிரி காய்க்கு. அதான் அங்கே போக போக நல்லா இருக்குது பாரு காய். கீழே தான் காயில் போக போக இருக்குது. ஒரு சிம்மரம் இருக்குது. அத்தி ம அத்தி மரம் நிறைய இருக்குது. அத்தி பழத்தை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. ரோட்டு பகுதியில் நிறைய இடத்துல இருக்குது. அத்தி பழம் சாப்பிடலாம் பரவாயில்ல, இந்த காயை பொறிச்சிட்டு போய் குழம்பு பண்ணலாம், சட்னி பண்ணலாம், உடம்புக்கு நல்லது. அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது கண்டு காணாத போவோம் நாங்கள். அதை கண்டுக்குங்க, இதை பயன்படுத்திங்க, சட்னி ஆட்டுங்க, குழம்புல போடுங்க, சர்க்கரை கட்டுப்படுத்தும். சும்மாவே பழமாக தங்க வேணுங்கிறது இல்லை.
நெருஞ்சி கீரையை அலாசி எடுத்துக்கலாம். அது அதில் வச்சா கீழே விழுவாதா? நல்லா சுத்தமாக அலாசி எடுத்துக்கணும். வே நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா அலாசிக்கணும். நல்லா அலாசி வச்சு மேலே எடுத்துக்கலாம். ம் கீரை அலாசி வச்சாச்சு, அடுப்பும் பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சி போச்சு. கா கப்பு கம்பு நல்லா மல்லிகைப்பூ வாட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை அடிக்கணும். கம்பு பொரிச்சு கொட்டினா நெருஞ்சி கீரை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கம்பை நல்லா இப்படி பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா பட பட படன்னு வெடிக்கிட்டு பாரு. அதிகமாக வறுத்தா கசப்படிக்கும் போதும். நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு எடுத்துக்கலாம். கம்பு வறுத்தாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலெண்ணெய் மூணு மூணு. இதுக்கு நல்லெண்ணெய் கூட ஊற்றலாம். ஆனால் நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன், நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடேட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. அரை பூண்டு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, நறுக்கி வச்ச பூண்டு இருபது பல்லு, மிளகு பத்து, பச்சை மிளகாய் நாலு, அரிஞ்சு வச்சு பச்சை மிளகாய் நாலு, கருப்பெல்லாம் இருந்தாலும் ரெண்டு கொத்து. நல்லா வணக்கட்டு. பச்சை மிளகாயும் வெங்காயமும் நல்லா செவக்க வணங்க வேணும். சீரகமும் ஒரு ஸ்பூனு. சீரகம் நல்லா பொரியிட்டு, சீரகம் பொரிச்சா நல்லா மணக்கு. மேலே கொட்டிக்கலாம். தக்காளி பழம் ஒன்று, அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ஒன்று, எல்லாமே நல்லா வணங்கட்டு. கிள்ளி வச்சா நெருஞ்சி கீரை போட்டுக்கலாம். பூ பாரு, நல்லா அலாசி வைக்க முடியும், நல்லா வடிச்சுக்கிட்டு பாரு. அது பொழுது வந்தால் தான் நல்லா வடிக்கும். பொரியல் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் தலை தலையாக கிள்ளணும். இதுக்கு இந்த மாதிரி கிள்ளுனா போதும். பாப்பா, அந்த கம்பு ஆறி இருக்கு, பொடி பண்ணிட்டியா?
ஐயா ஆ ஆ சரி.
நல்லா பொடி பண்ணிட்டா கண்ணு. போதுமான உப்பு. நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேவிட்டு கா இது மாதிரி மூடுற மாதிரி
கொஞ்சம் கத்திரிக்காய் மூடி வச்சிருப்பாரு எடுக்கப்போ.
எடுத்து கப்படி மூடினா வேவிட்டு மூடி வைக்கலாம். கப்பு நல்லா ஆவி பிடிச்சி வேவிட்டு அதான் ஒடியாது.
ஏன் அப்படிதான்.
அடுப்பு மேலே வச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். இன்னும் வேகணும்.
நல்லா வேவிட்டு. ஏக்கண்ணு மஞ்சள் கிடிச்சா?
ஏ மஞ்சள்
சரி, மஞ்சள் இருந்தால் வலிச்சிட்டு வாக்கண்ணு. இந்தா நல்லா சுத்தமாக வலிச்சிட்டேன். ஏன் தம்பி தேவைப்பட்ட போய் தம்பி குழி பண்ணுறீங்க?
எவ்வளோ குச்சிது? அக்கு பாய் நான் தோனி
இந்த பொடி பண்ணிட்டு
கொண்டசாமி, நெருஞ்சி கீரை கொஞ்சம் நேரம் நீங்க வேக வேணும். எல்லா கீரையாட்டும் போட்டது வேகாது. இந்த தழை வந்து வேர்லேருந்து பூவுலேருந்து விதையிலேருந்து எல்லாமே மருத்துவ குணம்தான், எல்லாமே பயன்படும். நல்லா வேகணும். போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சு, எடுத்து நசுக்கி பார்க்கலாம். இப்படித்தான் வேகும். நாங்கள் செக்கில் போட்டு ஆட்டுறோம், நீங்கள் முச்சில் போட்டு அடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்த மறுபடி இந்த அளவுக்கு வந்த மறுபடி இடித்து வச்ச கம்மாவை போட்டுக்கலாம். போகண்ணே, கம்பு மாவு போட்டு கம்பு மாவு வேகம் தண்ணி கொஞ்ச நேரம் நல்லா வேவிட்டு கம்பு மாவு கொட்டி இந்த அளவுக்கு தண்ணி சுட்டு மறுபடியும் எடுத்து கொட்டி ஒரு திருப்பி திருப்பிக்கலாம், ஆட்டிக்கலாம்.
அப்பா
ஆ,
எப்போ கீழே போட்டு
கம்பு மாவு வந்து போச்சு, கீரை வந்து போச்சு. ஆ, இறக்கலாம்.
அங்க வச்சு பாய்
நாங்கள் செக்கில் ஆட்டிக்கிறோம், நீங்கள் மிச்சில் போட்டு அடிச்சுக்கோங்க. நான் சூடாக போட்டு ஆட்டுறேன் கல்லுனால, நீங்கள் ஆற வச்சு போட்டுக்குங்க.
சரி டேய், அந்த தடுத்தடே மண்ணில் கிடக்குது பாரு.
ஆத்துங்கம்மா.
ம், இது ஒரு ஆட்டம் இல்லையா?
நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். கம்பு பொரிச்சு போடுறதுக்கு ஆட்ட ஆட்ட பாரு, என்ன மனம் மணக்குதுன்னு பாரு. கம்ம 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 கம்மன்னு மணக்குது. கீரை என்ன, தண்டு கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, அது மட்டும் கீரைன்னு இல்லை, இதுவும் கீரை தான். இது வாரத்தில் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். அந்த அருகீரை சிறுகீரையெல்லாம் எப்போ வேணாலும் கிடைக்கும். இது வந்து இந்த சீசனுக்கு தான் கிடைக்கும். மழை மாதிரி பேஞ்சாதான் இது கிடைக்கும். நல்லா நவு நவுன்னு மஞ்சியும் போச்சு, நல்லா மணக்குது, குமு குமு குமுன்னு மணக்குது, நல்ல வாசனையாக இருக்குது கீரை. ஆ பறிச்சுக்கலாம்.
தூயா.
தண்ணி தண்ணி
நெருஞ்சி கீரை கம்பு கூட்டு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
நான் இந்த பக்கம்.
பண்ணாங்க.
அம்பு வச்சுக்கணும்.
அது அதுதான் உம்பட வாட்டில்
எம்படுத்து
ஆயாட்டு இருக்குது உம்படுது. இது ஆயாவது. ஆ இந்தாடா.
ம். எனக்கு வேணாம். ஐ, எனக்கு ஃபிங்கர்
இந்தாயா சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
ம்
ஐயா சூப்பராக இருக்குது ஐயா. ஐயா சூப்பர் ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஐயா, நெருஞ்சி கீரை கூட்டு குழம்பு சூப்பராக இருக்குதாயா?
ஏங்க உனக்கு?
அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது ஐயா.
சரி,
எனக்கு
உனக்கு? ஆ உனக்கு எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? சரி சரி, ரெடி ரெடி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நெருஞ்சி கீரை கூட்டு பெரிய பெரியுது அப்படியே நா நாக்கில் எச்சி ஊறுது, அப்படி மணக்குது.
அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்லா கம கமன்னு மணக்குது, நல்லா ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிடைச்சா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்த கீரையில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இது வந்து இந்த சீசனுக்கு தான் கிடைக்கும், வருஷம் ஃபுல்லாக இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. மழை பேஞ்சா இது தலையும். இதே மாதிரி பொரித்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க. இப்போ வந்து சாப்பிட மாட்டேங்கிறா, பொறிக்க அந்த குழம்பு எங்கன்னு கேட்பா. அப்புறம் எங்கேருந்து கொடுக்குறது சாப்பிட்ட மாதிரி இப்படி. இந்த பிள்ளை வந்து தயிர் தின்னு தின்னு பழவி குழம்புலையே திங்க மாட்டேங்குது.